கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் இன்று நம்பிக்கையின் தேவன் என்ற தலைப்பை பற்றி பார்ப்போம். நம்பிக்கையின் தேவன் என்ற பெயர் வேதாகமத்தில் காணப்படுகிறது. அதன் பொருள், நம்முடைய தேவன் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் உறுதியையும் கொடுக்கும் தேவன். மனித வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள், துன்பங்கள், குழப்பங்கள் வந்தாலும் தேவனை நம்பும் ஒருவரின் உள்ளத்தில் நம்பிக்கை சுருங்காது. அவர் பயமும் கவலையும் நீங்கி சமாதானத்தையும் ஆனந்தத்தையும் நிரப்புகிறவர். நம்பிக்கையின் தேவன் என்றால் நம்பிக்கையை கொடுக்கும் தேவன். நாம் சோர்ந்து போகும்போது மகிழ்ச்சி அளிக்கிறார். நாம் பயப்படுகிற போது அவர் சமாதானம் தருகிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவரை நம்பினால் எப்போதும் நாம் நம்பிக்கையோட வாழ முடியும். உதாரணமாக, ஒரு சிறுமி தன் தகப்பன் வேலைக்கு செல்வதற்கான உடல் நலம் இழந்து நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். வீட்டில் பணமும் உணவும் இல்லாமல் குடும்பம் ரொம்ப கவலையாக காணப்பட்டது. அவள் தினமும் ஜெபித்து, நம்பிக்கையின் தேவனே எங்களுக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரிடம் கேட்கிறாள். சில நாள் அக்கம் பக்கத்தினர் உணவு கொண்டு போய் கொடுத்தார்கள். அவள் அப்பாவும் குணமடைந்து வேலைக்கு போக ஆரம்பித்தார். அந்த சிறுமியின் குடும்பம் புரிந்து கொண்டது, தேவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்முடைய நம்பிக்கையின் தேவன், சரியான நேரத்தில் நமக்கு உதவி செய்கிறார் என்று. ரோமர் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் உங்களை நிரப்புவாராக என்று வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. நம்பிக்கையின் மூலாதாரம் தேவனே. எவ்வளவு சிரமம் வந்தாலும் நம்மை நிராசையிலிருந்து பாதுகாப்பவர் தேவன் ஒருவரே. நம்பி வாழும் நமக்கு நம்பிக்கை கிடைக்கிறது. விசுவாசம் நமக்குள் உறுதியாக அளிக்கிறது. உலகத்தில் முழுமையான சந்தோஷம், சமாதானம் இல்லை. ஆனால் தேவன் நமக்குள் இவற்றை நிறைத்தே தருகிறார். நம் சக்தியால் அல்ல, பரிசுத்த ஆவியின் சக்தியால் மட்டுமே நம்பிக்கையினால் வளரும் வாழ்க்கை சாத்தியம். தேவனை நம்பிக்கையால் ஒருபோதும் புதிய எதிர்பார்ப்பும் உறுதியும் நம்பிக்கையும் உண்டாகும். இந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் நம்முடைய உண்மையான நம்பிக்கை. அவரை நம்பினால் மனதில் மகிழ்ச்சி, உள்ளத்தில் சமாதானம் உண்டாகும். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நம்பிக்கையில் எப்போதும் வளர்ந்து நிலை நிற்போம்.
நம்பிக்கையின் தேவன் என்ற தலைப்பில் மூன்று விளக்கங்கள். முதலாவதாக, நம்பிக்கையின் தேவன் பரிசுத்த ஆவியினால் ஆனந்தம் தருகிறார். இரண்டாவது, நம்பிக்கையின் தேவன் சமாதானம் தருகிறார். மூன்றாவதாக, நம்பிக்கையின் தேவன் பரிசுத்த ஆவியால் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை தருகிறார். நாம் முதலாவதாக நம்பிக்கையின் தேவன் பரிசுத்த ஆவியால் ஆனந்தத்தை தருகிறார். அதை பற்றி பார்ப்போம். சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இந்த அதிகாரத்தின் விளக்கம், ஜீவன் வழி மரணத்திற்கு பிறகு உயிர்க்கும் வழியை சொல்லுவது மட்டுமல்ல, இவ்வுலகிலேயே தேவனுடைய சத்தியம் நமக்கு உண்மையான வாழ்க்கையை தரும் என்று அர்த்தமாம். தேவனை பின்பற்றினால் அது நம்மை நித்திய ஜீவனுக்கு நடத்தும் வழியாகும். உலகம் தரும் மகிழ்ச்சி தற்காலிகம், ஆனால் தேவனுடைய சந்நிதியில் இருக்கும் சந்தோஷம் என்றும் முழுமையானது. தேவனுடன் இருக்கும் உறவு நம் உள்ளத்தை களிப்பால் நிரப்புகிறது. வலது கை என்பது ஆட்சியையும் வல்லமையும் குறிக்கிறது. தேவனோடு இணைந்து வாழ்பவருக்கு நிலையான மகிழ்ச்சி, பாதுகாப்பு, ஆசீர்வாதமும் உண்டு. இந்த வசனம் சொல்லுவது தேவனே நமக்கு உண்மையான வாழ்க்கை வழி. தேவனுடைய சந்நிதியில் தான் முழுமையாக சந்தோஷம் கிடைக்கும். அவரோடு இருக்கும்போது என்றென்றைக்கும் இன்பம் கிடைக்கும். ஒரு சிறுவன் விளையாட பல பொம்மைகள் இருந்தாலும் அவன் எப்போதும் சோகமாகவும் சலிப்பாகவும் இருந்தான். ஒரு நாள் அவன் தேவாலயத்தில் போய் ஜெபித்தான், கர்த்தரே, எனக்கு உண்மையான சந்தோஷம் வேண்டும் என்று. அவர் மனதில் தேவனுடைய சந்நிதியில் அனுதினமும் மகிழ்ச்சியும் வந்தது. அப்போது அவன் புரிந்து கொண்டான், உண்மையான சந்தோஷம் பொம்மையிலோ உலகத்திலோ கிடையாது, அது தேவனுடைய சந்நிதியில்தான் கிடைக்கும் என்று. உதாரணமாக அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், நடுராத்திரியில் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இரவு பவுலும் சீலாவும் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக அடிக்கப்பட்டு சிறையில் சங்கிலியால் கட்டப்பட்டனர். அவர்கள் மனநிலை சோகமடையவில்லை. பதிலுக்கு ஜெபமும் ஸ்தோத்திரமும் செய்தார்கள். தேவனை பாடுவோம் என்றார்கள். அவர்கள் சங்கீதம் பாடத் தொடங்கினர். அவர்கள் பாடிய சங்கீதங்களை மற்ற கைதிகள் கேட்டார்கள். திடீரென்று ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்தது. சிறை வாசல்கள் திறந்தன. தேவனை எந்த சூழ்நிலையில் துதித்தாலும் அற்புதம் அதிசயங்களும் நடக்கும். இந்த அதிகாரத்தில் நமக்கு சொல்லுவது, துன்பத்திலும் கஷ்டத்திலும் தேவனை துதிப்போம். அவர் நம்மை விடுவித்து நம் பாடலால் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் பெறுவார்கள். இரண்டாவதாக, சமாதானம் தரக்கூடிய தேவன். மார்க்கு 4ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் 40ஆம் வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாக இரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். அதற்கு இயேசு நம்முடைய சீஷர்களுக்கு பிரியும் முன் கொடுத்த மிகப்பெரிய வாக்குறுதி, அவர் தரும் சமாதானம் வெளிப்புற சூழ்நிலையினால் மாறாது. உலகம் கொடுக்கிறபடி அல்ல. உலகம் கொடுக்கிறபடி அல்ல. தற்காலிகமான சமாதானமும் இல்லை. பணம், புகழ், சுகம் எல்லாம் குறுகிய கால சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆனால் இயேசுவின் சமாதானம் உள்ளத்திற்குள் ஆழமாக இருக்கிறது. சிரமங்களில், சில சமயங்களில் துன்பத்தில் கூட தேவன் நம்மோடு இருக்கிறார். வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் இயேசுவின் சமாதானம் நம்மை உறுதியாய் நிறுத்தும்.
பயம், கவலை, கலக்கம் எல்லாம் அகன்று மனதில் நிம்மதி உண்டாகும். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவின் சமாதானம் உலகம் தரும் தற்காலிக சமாதானம் அல்ல என்று. அது நம் உள்ளத்தில் என்றும் நிலையாக உறுதியாக நிம்மதியை தருகிறது. அதை பெற்றால் பயம், கவலை, கலக்கம் எதுவும் நம்மை ஜெயிக்க முடியாது. அதாவது ஒரு சிறுமி பரீட்சை எக்ஸாம் எழுதுவதற்காக மிகவும் பயந்தாள். நான் தோல்வி அடைந்து விட்டால் என்ன செய்வேன் என்று கலங்கி அழுதாள். அவள் அம்மா, நீ எதற்கு பயப்படுகிறாய்? இயேசு சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்க கடவது. நான் உங்களுக்கு சமாதானம் தருகிறேன், அவரை நம்பு என்றார். அவள் அதுபோல கர்த்தரிடம் ஜெபித்தாள். அவளுடைய மனதில் பயம் போய் அமைதியும் தைரியமும் வந்தது. பரீட்சை நிம்மதியோடு எழுதினாள். இதிலிருந்து இயேசு தரும் சமாதானம் நாம் உண்மையானது. அது வந்தாலும் மனம் கலங்காது, பயப்படாது. உதாரணமாக பவுலும் சீலாவும் சீஷர்கள் படகில் இருந்தபோது பெரும் புயல் எழுந்தது. படகு மூழ்கி போகும் நிலையில் அவர்கள் பயந்து கதறினார்கள். இயேசு எழுந்து அமைதியாக இரு என்று சொன்னதும் புயல் அலைகளும் உடனே அடங்கின. இயேசுவின் வார்த்தைக்கு இயற்கையும் கீழ்ப்படிகிறது. வாழ்க்கையில் புயல் போல சிரமங்கள் வந்தாலும் இயேசுவை நம்பினால் நாம் மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படும். விசுவாசமில்லாமல் பயப்படாதே. தேவனை முழுமையாக நம்பு. அவர் நமக்கு உதவி செய்வார். மூன்றாவதாக உதவி செய்ய வல்லவர். ஒரு நாள் ஒரு மாலை சீஷர்கள் இயேசுவிடம் படகில் இருந்தார்கள். திடீரென்று பெரும் புயல் எழுந்தது. படகு மூழ்கி போகும் நிலையில் அவர்கள் கதறினார்கள், ஆண்டவரே, நாங்கள் அழைக்கிறோம். இயேசுவே எழுந்து காற்றையும் கடலுக்கும் கட்டளையிட்டனர், அமைதியாக இரு. உடனே புயல் அடங்கியது. பெரும் அமைதி ஏற்பட்டது. இயேசு சீஷர்களை நோக்கி சொன்னார், ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்களுக்கு விசுவாசம் இல்லையா என்று ஆண்டவர் கேட்டார். இதன் மூலம் அவர்கள் உணர்ந்தார்கள், இயேசு அருகில் இருக்கும்போது பயப்பட தேவையில்லை என்று. இதன் விளக்கம், புயலையும் கடலையும் அடக்கின இயேசு நம் வாழ்க்கையின் புயலையும் அவர் சொல்லும் அஞ்சாதே என்ற வார்த்தை நம்மை சமாதானப்படுத்துகிறது. விசுவாசத்துடன் இயேசுவை நம்பினால் எத்தனை புயலும் நமக்கு தீங்கு செய்யாது. மூன்றாவதாக நாம் நம்பிக்கையின் தேவன் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை தருகிறார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய அன்பும் கருணையும் மிகுந்திருந்தால் நாம் அவரை எப்போதும் ஸ்தோத்திரிக்க வேண்டும். நம்முடைய நீதியால் அல்ல, தேவனுடைய இரக்கத்தினால் நாமும் ரட்சிக்கப்படுகிறோம். இயேசுவின் உயிர்த்தெழுதலினால் நம்பிக்கை அடைந்தோம். அவர் உயிர்த்தெழுந்ததால் நமக்கும் நித்திய ஜீவன் உறுதி உண்டு. ஜீவ நம்பிக்கையாக மறுபடியும் பிறந்திருக்கிறார். இயேசுவை விசுவாசிக்கும் போது நாம் புதிய வாழ்க்கையை பெறலாம். அது ஒரு உயிருள்ள சாகாத நம்பிக்கை, மரணத்தை மீறின நம்பிக்கை. இந்த அதிகாரம் சொல்லுவது, தேவன் இரக்கமுள்ளவர், அவர் நம்மை காப்பாற்றுகிறார். இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கு புதிய நம்பிக்கையை தருகிறது. அதனால் நம் வாழ்க்கை பயத்திற்காக நித்திய நம்பிக்கையோடு வாழ்வதற்காக வாழக்கூடியதாக மாறுகிறது. ஒரு சிறுவன் தனது பாட்டியிடம் கேட்டான், இயேசு சிலுவையில் மரித்தாரே, நாம் ஏன் எப்போது அவரை நம்புகிறோம்? பாட்டி சிரித்து சொன்னார், கண்ணா, இயேசு மரித்தவராக இருக்கவில்லை, மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். ஆனால் நாம் சோகமில்லாமல் புதிய நம்பிக்கையோடு வாழ முடிகிறது. மரணம் கூட நம்மை வெல்ல முடியாது. இதிலிருந்து பையன் மகிழ்ச்சியுடன் புரிந்து கொண்டான். இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கு புதிய ஜீவ நம்பிக்கையை கொடுக்கிறது. இந்த அதிகாரத்திலிருந்து தேவன் தமது இரக்கத்தினாலே நம்மை புதிய நம்பிக்கையுடன் பிறக்க செய்வார் என்று. உதாரணமாக யோபு 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு தனது துன்பத்தில் தனியாக இல்லை என்று நம்பினார். அவருக்கு காப்பாற்றுவதற்கு நியாய தீர்ப்பருமான மீட்பர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று உறுதியோடு சொல்கிறார். மீட்பர் எப்போதும் உயிரோடே இருக்கிறார். அவர் ஒருபோதும் சாக மாட்டார். இது இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. எல்லாவற்றுக்கும் முடிவில் தேவன் நியாய தீர்ப்பைக்காக நிற்கிறார். யோபு நம்பிக்கை வைத்து உலகம் என்ன செய்தாலும் கடைசியாக தேவன் என் பக்கம் நின்று நியாயம் செய்வார் என்று நம்பினார். யோபு எல்லாவற்றையும் இழந்தார். பிள்ளைகள், மனைவி, நண்பர்கள் எல்லாரும், ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் இழந்தான். மனைவி தூஷித்தாள், நண்பர்கள் தூஷித்தார்கள். இருந்தாலும் அவன் நம்பிக்கை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. அவன் உடலில் பருக்களாலும் புண்களாலும் நாற்றம் எடுத்து வலியால் மிகவும் வேதனைப்பட்டான். இருந்தாலும் தேவன் என்னை பார்த்து கொள்வார். எல்லோரும் அவனை குற்றம் சாட்டினார்கள். ஆனால் அவன் சொன்னார், என் மீட்பர் வாழ்கிறார், கடைசியில் அவர் எனக்காக நிற்பார் என்று. பல நாட்கள் கழித்து தேவன் யோபுவின் வாழ்க்கையை மீண்டும் ஆசீர்வதித்தார். அவன் பெற்றதை விட இரட்டிப்பாக கொடுத்தார்.
இதிலிருந்து எவ்வளவு துன்பம் வந்தாலும் தேவன் நம் பக்கம் நிற்பார். இயேசு நம் உயிருள்ள மீட்பர். அவர் நமக்காக கடைசி வரை நியாயம் செய்வார். இதிலிருந்து நியாயம் செய்வார் என்று நாம் நம்ப கடவோம். நாம் கடைசியாக யோபுவின் வாழ்க்கையை பற்றி பார்ப்போம். யோசேப்பின் வாழ்க்கை கதையை பார்ப்போம். யாக்கோபின் 12 மகன்களில் யோசேப்பு மிகவும் அன்பானவன். அவனுக்கு அப்பா வண்ண ஆடை கொடுத்ததால் சகோதரர்கள் பொறாமைப்பட்டார்கள். யோசேப்பு கண்ட கனவு சகோதரர்கள் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் வணங்குவது. இதன் காரணமாக மேலும் கோபமடைந்தார்கள். சகோதரர்கள் அவனை கொல்ல நினைத்தார்கள். ஆனால் கடைசியில் எகிப்துக்கு அடிமையாக விற்றார்கள். யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் வேலை செய்தான். போத்திபாரின் மனைவி யோசேப்பை குற்றம் சாட்டியதால் அவள் குற்றமின்றி சிறையில் அடைக்கப்பட்டான். அங்கே தேவனுடைய கிருபை அவனோடு இருந்தது. சிறையில் இருந்தபோது பார்வோவின் பாணரும் அப்பக்காரனும் கண்ட கனவுகளை யோசேப்பு சரியாக விளக்கினான். பின்னர் பார்வோனின் கனவையும் விளக்கி வரவிருக்கும் 7 ஆண்டு வனமும் அதற்கு பின் 7 ஆண்டு பஞ்சமும் என்று சொன்னான். பாரோ யோசேப்பின் எகிப்தில் பிரதமராக நியமித்தார். யோசேப்பு உணவுகளை சேமித்து பஞ்சத்தில் பலரை காப்பாற்றினான். பஞ்சம் காரணமாக யோசேப்பின் சகோதரர்கள் எகிப்துக்கு உணவாக வந்தார்கள். யோசேப்பு அவர்களை சோதித்தார். ஆனால் பின்னர் தன் அடையாளத்தை வெளிப்படுத்தி அழுதும் மன்னித்தும் அவர்களை அணைத்தான். யாக்கோபு குடும்பம் எகிப்துக்கு குடியேறினார்கள். யோசேப்பு தன் வாழ்நாளில் குடும்பத்தை கவனித்தான்.
நாமும் யோசேப்பை போல தேவனில் நம்பிக்கையுடன் இருந்தால் அவர் நம்மை உயர்த்துவார். யோசேப்பின் வாழ்க்கை சொல்லும் பாடம்: தேவன் சோதனைகளை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். அவர் திட்டம் எப்போதும் நன்மைக்கே. இன்று உங்களுக்கு நிலையான உங்களுடைய நிலைமை எப்படி இருந்தாலும் நம்பிக்கையின் தேவன் உங்களை தவறவிட மாட்டார். ஆகவே நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனை நம்பிக்கையாக பற்றி கொள்வோம். ஆமென்.